Hi friends, welcome to my channel. பொதுமக்களின் விருப்பத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மாடி தோட்டத்தில் பூக்கள் நிறைய பூக்கணும்னா என்ன பண்ணுறது, எங்கள் மாடி தோட்டத்தில் நான் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறனோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி நம்ம மல்லிச்செடி வந்து எவ்வளோ நான் நிறைய உரம் போடுறதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். என்னென்னா மாட்டுத்தோல் உரம், அந்த ஆட்டு புழுக்கை, அப்புறம் வந்து வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு, டீ தூள், பழங்கள் தோல், அதெல்லாம் நம்ம கட் பண்ணி அதை வந்து ஊற வச்சு டீ தூள் அதெல்லாம் போட்டு நம்ம ஊற வச்சு என்ன பண்ணோம்னா ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த டிகாஷன் மாதிரி எடுத்து அதை செடிக்கு நம்ம ஊற்றி விட்டோம்னா, மண் வேர்களுக்கெல்லாம் ஊற்றி விட்டோம்னு வச்சுங்களேன், நிறைய நல்லா பச்சை பசேன்னு வளரும். செடிங்க பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். பார்த்துங்க, நிறைய மொட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்தமாரி ஒரு ஒரு பிரான்ச்லேயும் 4-5 மொட்டுங்க வைக்கும். இங்கே பாருங்க, இந்தமாரி நிறைய மொட்டுக்கள் நிறைய வைக்கும் நம்ம செடிக்கு. நான் நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேன் எங்கள் செடிக்கு வந்து. அப்புறம் வந்து என்ன போடுறேன்னா, நம்ம புண்ணாக்கு போடுவேன், கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அதை எல்லாத்தையுமே நான் வந்து போட்டு விடுவேன். மண்ணில் வந்து போட்டு விடுவேன். வாரத்தில் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று போட்டு விடுவாங்க. ஆனால் இந்த தண்ணிங்க வந்து அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, எல்லா கீரை கழுவுற எல்லாத்தையுமே நான் ஊற்றி விடுவாங்க. இன்றைக்கி நம்ம செடிங்க மாடி தோட்டத்து செடிங்களை நம்ம அப்படியே ஒரு வீடியோவாக பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இது வந்து மணத்தக்காளி கீரை. நிறைய கீரைங்க வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி இது பசலைக்கீரை எப்படி வளர்த்துருக்கேன் பாருங்க. இதெல்லாம் நான் சொன்ன உரங்கள் போட்டு தான் நான் இந்த நல்லா வளர்த்துட்ருக்கேன். மெயின்டைன் பண்ணுங்க. செடி வைக்கிறது வந்து பெருசு கிடையாது. நம்ம அதுக்கு மெயின்டைன் பண்ணோம், எவ்வளோ உரம் கொடுக்குறோமோ அவ்வளோ நல்லா பாருங்க. வெத்தலையெல்லாம் எவ்வளோ பச்சை பசேன்னு வந்திருக்கு பாருங்க. நான் இப்போதான் பூஜைக்கு எடுத்துட்டேன். நல்லா ஒரு 30 இலைக்கிட்டே எடுத்தேங்க நான் பூஜைக்குன்னு. கட் பண்ணி விட்டுட்டேன் நான். இதுதாங்க எங்கள் மாடி தோட்டம். பாருங்க, மல்லிகைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி பாருங்க, நிறைய மொட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இலைங்க வந்து பச்சை பசேன்னு இருக்கணுங்க, மஞ்சள்லாம் வரக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா செடிங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள் ஏதாவது வந்துடும். அதே வந்து நம்ம பச்சை பசேன்னு வளரணும்னா நல்லா ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். செடிங்க நல்லா பச்சை பசேன்னு வளருது பாருங்க. ஏதாவது பூச்சி இலைங்கெல்லாம் இருந்ததுன்னா, இந்த மாதிரி பூச்சி இலைங்க இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணி விட்டுடணும். எப்போதுமே பார்த்து அப்பப்போ கட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். அதே மாதிரி இந்த மாதிரி பழுத்து போன இலைங்க, சுருங்கி போன இலைங்கெல்லாம் எடுத்து விடுவேன் நான். இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த இலைய ரிமூவ் பண்ணிடணும். இப்படி ரிமூவ் பண்ணிட்டோம்னா புது துளிர்கள் வரும். நிறைய இலைங்க ரொம்ப பெருசாக லென்த்தாக வளரக்கூடாது. அதை நம்ம அப்பப்போ ட்ரிம் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா செடிங்க நிறைய வரும், நிறைய பிரான்ச்சஸ் வரும். இதெல்லாம் பாருங்கள், பசலைக்கீரை, ரோஸ் செடி பாருங்கள், மொட்டுகள் வச்சிருக்கு நல்லா.
நம்ம ரோஸ் செடி, சாமந்தி செடி எல்லாம் பாருங்க நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில். இதே பாருங்க, இதுவும் செம்பருத்தி செடி. செம்பருத்தி செடியில் நிறைய பூ பூத்த வீடியோவும் நான் போட்டிருப்பேன் நம்ம இதுவில். அதேமாரி இங்கே பாருங்க, நிறைய செம்பருத்தி பூ வந்திருக்கு பாருங்க. சாமந்தி செடியும் வீடியோஸும் நான் போட்டிருப்பேன். எங்களோட இந்த செம்பருத்தி செடியில் பாருங்க எவ்வளோ பூச்சி தாக்கல் இருந்தது. ஃபஸ்ட்டு நான் அதை வந்து என்ன உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். மாவு பூச்செல்லாம் நிறைய வந்திருந்தது. அதெல்லாமே எடுத்துட்டு க்ளீன் பண்ணி இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு ஒரு பிரான்ச்சில் எப்படி பூத்து குலுங்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அழகா நல்லா அடுக்கு செம்பருத்திங்க இது. ஒரு ஒரு பூ பாருங்க, நான் டெய்லி பூ எடுத்துடுறேன். நான் டெய்லியுமே ஒரு 5 பூ 6 பூ. இன்னைக்கு பாருங்க எத்தனை பூ வந்திருக்கு பாருங்க, 2 4 6 7 பூ கிட்ட வந்திருக்கு. ஆனா மொட்டுங்கள் இதுவெல்லாம் நாளைக்கு பூக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இதெல்லாமே பூத்துரும் நாளைக்கு. பாருங்க, எல்லாமே நாளைக்கு பூத்துருவாங்க. ஒரு ஒரு இங்க பாருங்க, ஒரு ஒரு பிரான்ச்லயும் பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் இருக்கு பாருங்க. நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணனா சொன்னேன், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அந்த மாதிரிலாம் உப்பு கலந்த தண்ணி, அப்புறம் உளுந்து எல்லாமே அந்த கழுவுற தண்ணிகளை நம்ம ஸ்ப்ரே பண்ணி எல்லாமே பண்ணி விட்டோம்னா செடிங்க நல்லா க்ரோத்தாக ஹெல்த்தாக வளருங்க. செடிங்க எந்த அந்த மஞ்சள் இலைகள்லாம் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. பூச்சிகள் ஏதாவது தாக்கல் இருந்தால் அப்பப்போ ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி வந்து செடிக்கு நல்லா நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணும். உப்பு தண்ணி, மஞ்சள் தண்ணி, அப்புறம் வந்து வேப்பம் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அந்த மாவு பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வரவே வராது. இந்த பாருங்க, எறும்புகள் வருதுன்னா மாவு பூச்சி வருதுன்னு அர்த்தம். ஏன்னா பூக்கள் இருக்கும்போது எறும்புகள் நிறைய வரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ஸ்ப்ரே பண்ணோம்னா செடிங்க நல்லா வளரும். பாருங்க, எனக்கு எங்கள் வீட்டு செம்பருத்தி செடியை பாருங்க, நல்லா அழகாக பூத்துருக்காங்க. உங்களுக்கே பிடிச்சிருந்தேன் என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, அதேமாரி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. அதே பாருங்க, பொன்னாங்கண்ணி செடியெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்க. பொன்னாங்கண்ணி செடியெல்லாம் கீரைங்களே ஒரு 5 ரகம் வச்சுருப்பாங்க நான் கீரைங்க. இது கூட கீரைங்க தாங்க. பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை எல்லாமே இருக்கும் நம்ம மாடி தோட்டத்தில். இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு இந்த பூக்கள் எடுத்து நம்ம ஒரு சாமிக்கு வைக்கும் போது அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே. நம்ம வீட்டு பூக்கள் எடுத்து நான் ஒரு சாமிக்கு பூஜைகள் வைக்கும் போது அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு நாளைக்கு நான் ஒரு 5-6 பூ எடுப்பேங்க நான் இந்த எங்களோட செடியில. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இங்க பாருங்க, பசலைக்கீரை பாருங்க எப்படி வளர்த்துருக்கேன் பார்த்தீங்களா. இது அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. எடுத்தேன், இதோட நான் 3வது வாட்டி எடுப்பேன் நான் இந்த இலைங்களை. எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க பசலைக்கீரை.
அதேமாதிரி நம்ம ஸ்ப்ரே பாட்டில்லாம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வாட்டர் பாட்டிலே ஒரு நம்ம கல்யாணத்துக்கெலாம் போவோம், அங்கே நமக்கு எல்லாருக்குமே வாட்டர் பாட்டில்னு ஒன்று வைப்பாங்க. அந்த வாட்டர் பாட்டிலை நம்ம எடுத்து குடிச்சிட்டு எடுத்து வெளியே போட்டுருவோம். நம்ம அந்த பாட்டிலை எடுத்துகிட்டு வந்து மூடிக்கு வந்து ஹோல்ஸ் போட்டுட்டோம்னா, ஒரு 10 ஹோல்ஸ் கிட்ட போட்டுட்டோம்னா ஒரு பின்னை வச்சு நம்ம அழகாக அந்த எண்ணெய் ஊற்றி வேப்ப எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா செடிங்க அவ்வளோ ஹெல்த்தாக வளருங்க. பூச்சிகள் தாக்கல் எதுவுமே இருக்காது. மாவு பூச்சி செம்பருத்தி செடியில் நல்லா நிறைய வந்துருங்க மாவு பூச்சி. இதை நான் எடுத்துகிட்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். இந்த மாவு பூச்சிகள் இல்லாமல் அவ்வளோ நிறைய இருந்தது. ஒரு ஒரு பிரான்ச்லேயும் நல்லா போட்டு நான் ஸ்ப்ரே பண்ணி எடுத்தேன் நான். பாருங்க, நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ அழகான செம்பருத்தி பார்த்தீங்களா? உங்களுக்கும் இந்தமாரிலாம் ஃபாலோ பண்ணணும்னா என்னோடய டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் செடி உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துக்கும் நீங்கள் பண்ணலாம். நான் அதேமாரி ஒரு செடியாக தாங்க இருந்தது. இதை வந்து நான் கட் பண்ணி வச்ச செடி தாங்க இது. எவ்வளோ அடர்த்தியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்க பாருங்க, எவ்வளோ அடர்த்தியாக கனமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு பிரான்ச்லேயும் பாருங்கள் எவ்வளோ நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு பார்த்தீங்களா? எனக்கு பூ கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா நான் கொடுத்த உரங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேன் நான். எனக்கு வந்து டெய்லியுமே கொடுத்துட்ருக்கு. 2 மாசமா கண்டினியூவாக கொடுத்துட்ருக்குங்க. எனக்கு பூ வத்தவே இல்லை பாருங்க, வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு சாமிக்கு வச்சிருவேன் பாருங்க. என் கை நிறைய பூ இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு எவ்வளோ செண்டாக இருக்கு பாருங்க, ரெட் கலரு செம்பருத்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.